வணக்கம். sevvazhaipalam தினமும் ஒரு sevvazhaipalam வீதம் 25 நாட்களுக்கு தொடர்ந்து சாப்பிட்டு வர கண் பார்வை தெளிவடையும். மாலைக்கண் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இரவு உணவிற்கு பின் செவ்வாழை பழத்தை தொடர்ந்து 40 நாட்கள் சாப்பிட்டு வர மாலைக்கண் நோய் குணமாகும். சொறி, சிரங்கு, தோலில் வெடிப்பு போன்ற தோல் நோய்கள் அனைத்திற்கும் செவ்வாழை சிறந்த மருந்தாகும். செவ்வாழையை தொடர்ந்து 7 நாட்களுக்கு சாப்பிட்டு வர தோல் நோய்கள் அனைத்தும் குணமாகும். பல்வலி, பல் ஆட்டம் போன்ற பல் சம்பந்தப்பட்ட நோய்கள் தீர செவ்வாழையை தொடர்ந்து 21 நாட்களுக்கு சாப்பிட்டு வரலாம். நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டால் உடல் வலிமை இழந்து விடும். நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்டவர்கள் தினமும் இரவு ஒரு sevvazhaipalam சாப்பிட்டு வர வேண்டும். தொடர்ந்து 48 நாட்களுக்கு sevvazhaipalam சாப்பிட்டு வர ஆண்களுக்கு உண்டாகும் மலட்டுத்தன்மை நீங்கும். குழந்தை இல்லாத தம்பதிகள் தினமும் ஆளுக்கு ஒரு sevvazhaipalam சாப்பிட்டு அரை ஸ்பூன் தேன் அருந்தி வர வேண்டும். இதனை தொடர்ந்து 40 நாட்களுக்கு சாப்பிட்டு வர நிச்சயம் குழந்தை பேறு உண்டாகும். வாரம் ஒரு முறை sevvazhaipalam சாப்பிட்டு வர உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். செவ்வாழை பழத்தில் beta carotene, potassium, vitamin C, நார்ச்சத்து ஆகியவை உள்ளன. பீட்டா கரோட்டின் கண் நோய்களை குணமாக்குகிறது. பொட்டாசியம் சிறுநீரக கல் ஏற்படுவதை தடுக்கிறது. மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.